வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், Vinayagar Chaturthi கொண்டாடுவதற்கு என்ன காரணம் என்பதனை பதிவில் முழுமையாக காண இருக்கின்றோம் நண்பர்களே. அதற்கு முன்பு அனைவருக்கும் Vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். இந்த பதிவை முழுமையாக காணுங்கள். அப்பொழுது நீங்கள் கண்டால் விநாயகரின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். மேலும் பல்வேறு கணக்கான சித்தர்களின் அருளையும் நீங்கள் பெற முடியும். நீங்கள் எப்பொழுதாவது சிந்தித்தது உண்டா, விநாயகர் என்ற உருவம் நம் மண்ணில் வாழ்ந்ததற்கான அடையாளம் என்ன என்பது? மேலும் விநாயகர் எவ்வாறு நம்மளுக்கு காட்சி அளிக்கின்றார்? பெருத்த உடம்போடும் யானை தலையும் கொண்டு ஒருங்கிணைக்கப்பெற்று காட்சியளிக்கின்றார். இவ்வாறு சிறப்புமிக்க விநாயகர் வழிபாடு நம் மண்ணில் வருவதற்கு என்ன காரணம் என்றால், பல் நூறு கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் நாகரிகம் இல்லாமல் தான் மிருகமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். பழங்காலத்திலும் சரி, கற்காலத்திலும் சரி. அப்பொழுது மனிதர்களுக்கு நாகரிகம் கற்று தந்து ஒழுக்கத்தையும் வழங்கி நேர்வழிப்படுத்தியவர்கள், மக்களை ஒருங்கிணைத்தவர்கள் யார் என்றால் இந்த சித்தர்கள் தான். சித்தர்கள் என்பவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் வனத்தில் வசிப்பவர்கள், யாரிடமும் உரையாட மாட்டார்கள். மேலும் ஞான நிலையில் இருப்பவர்கள் என்று உங்களுக்கு தெரியும். அதை காட்டிலும் அவர்கள் மக்களோடு மக்களாக வாழ்ந்தவர்கள்தான். மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகவே தங்களின் வாழ்வை அர்ப்பணித்தவர்கள்தான். மேலும் உலக நன்மைக்காக தங்களின் வாழ்வை துறந்து ஞான மார்க்கத்திற்கு சென்று அனைத்து மக்களுக்கு தேவையான கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்துவிட்டு அதை அனைத்து மக்களுக்கு வழங்கி ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளராக விளங்கியவர்களே இந்த சித்தர்கள் தான். ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு துறையில் வல்லுநராக இருப்பார்கள். உதாரணமாக ஒரு சித்தர் மருத்துவத்துறையில் வல்லுநராக இருப்பார்கள். இன்னொரு சித்தர் ரசவாதத்தில் வல்லுநராக இருப்பார். அதாவது கெமிஸ்ட்ரி என்ற அறிவியல், மண்ணை பொன்னாக்குவது, நவபாசன சிலையை செய்வது, பல்வேறு கணக்கான மூலக்கூறுகளை ஆய்வு செய்து அதன் வாயிலாக புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்துவிட்டு அதனை மக்களுக்கு வழங்குவார்கள். மேலும் பல சித்தர்கள் சிற்பக்கலையில், நவரத்தின கலையில், தங்க வேலையில், வெள்ளி வேலையில், ஓவியக்கலையில், இசை, நாடகம், இயல், பொறியியல், ஜோதிடம், அறிவியல், விஞ்ஞானம், மெஞ்ஞானம் போன்ற அனைத்து துறைகளிலும் வல்லுநராக இருப்பவர்கள் அந்த சித்தர்கள். ஆனால் அனைத்து சித்தர்களும் அனைத்திலும் வல்லுனை பெற்றவர்கள் தான். ஆனால் ஒரு சித்தர் மட்டும், சில சித்தர்கள் மட்டும் சில துறைகளில் மட்டுமே வல்லுநராக இருப்பார்கள். எனவே நாம் இப்பொழுது வாழும் இந்த உலகமானது பல்வேறு பரிணாமங்கள் வளர்ச்சி அடைந்துதான் இப்பொழுது வந்தது. ஆனால் அது ஒரு சித்தராலோ ஒரு ஆராய்ச்சியாளர்களாலோ மட்டும் வந்தது கிடையாது. பல்வேறு கணக்கான சித்தர்களின் தியாகம்தான் இந்த உலகம் வளர்ச்சி அடைவதற்கு முக்கியமான காரணமாகும். நான் முன்பே கூறியது போல பல்வேறு கோடிக்கணக்கான சித்தர்கள் நம் மண்ணில் வாழ்ந்து மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகவே ஞான மார்க்கத்திற்கு சென்று அவர்களில் ஞான நிலையில் இருந்து தன் அனைத்து ஞான மார்க்கத்திலிருந்து ஞான நிலையிலிருந்து அந்த அனைத்து விஷயங்களையும் அனைத்து கண்டுபிடிப்புகளையும் மக்களுக்கு கடத்தினவர்கள் இந்த சித்தர்கள் தான். அப்பொழுது அந்த சித்தர்கள் அருள் மொத்தமாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே என்ன செய்ய வேண்டும் என்று சிலர் யோசித்தார்கள். ஒரு சித்தரை வணங்கினால் அவர் அருள் மட்டுமே கிடைக்கும். அதே போல அனைத்து சித்தர்களையும் ஒரு சேர வணங்குவதற்கு என்ன காரணம் என்று யோசித்த பொழுது ஞானத்தின் அடையாளமாக கருதப்படும் ஒரு விலங்கு நம் பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அது என்னவென்றால் யானையாகும். அதாவது கஜராஜனாக கருதப்படும் யானை என்ற ஒரு விலங்கு ஆகும். எனவே அந்த யானை என்ற விலங்கு புத்தி கூர்மை உடையது. மனிதர்கள் எவ்வாறு யோசிக்கிறார்களோ அதே போல யோசிக்கும் தன்மை உடையது. மேலும் பல்வேறு ஞானங்களையும் பெற்றது அந்த யானையாகும். இப்பொழுது சிந்தித்த மக்கள் அனைவரும் சித்தர்களுக்கு அடையாளமாக அந்த யானை என்ற உயிரினத்தை மனிதர்களுக்கு வணங்க தொடங்கி இருந்தார்கள். மேலும் ஒரு மனிதனுக்கு ஞானம் மட்டும் இருந்தால் போதுமா, அவன் வாழ்க்கை முழுமையாக விடுமா என்று யோசித்தார்கள் சிலர். முடியாது, ஞானம் மட்டும் ஒருவனுக்கு இருந்தால் பூர்ணமாக அருள் கிடைக்காது என்று உணர்ந்தவர், ஒருவன் மனிதன் வாழ்க்கையில் ஞானம் மட்டும் இருந்தால் போதாது, அவனுக்கு செல்வமும் வேண்டும் என்பதற்காகவே வணிகர்களை குறிக்கும் அடையாளத்தை ஒன்று சேர்த்து பொருத்தினார்கள் நம் முன்னோர்கள். அந்த பொருத்தப்பட்ட உருவகம்தான் இந்த பிள்ளையார் சிலை ஆகும். மேலும் ஒருவன் இளைத்தாலோ அல்லது ஒல்லியாக இருந்தாலோ அவன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறானா, அவனுக்கு என்ன பிரச்சனை என்று கேள்விகள் எழுப்புவார்கள். அதே போல ஒருவன் பருமனாக இருந்தால் உனக்கு என்னப்பா ராஜ வாழ்க்கை, மேலும் செல்வம் குவிந்து கிடக்கிறது என்று பேசுவார்கள் மக்கள் அனைவரும். எனவே பருமன் என்ற உடல் நிலை எதை குறிக்கிறது என்றால் செல்வத்தின் அடையாளமாகவும் செல்வாக்கின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. ஒருவனுக்கு செல்வம் இருந்தால் அவன் உடல் உழைப்பு செய்ய மாட்டான். மேலும் அவன் உடல் உழைப்பு செய்யும் அவசியம் இருக்காது. அதன் காரணமாகவே அவன் பெருத்து விடுவான் என்பதற்காகவே அந்த செல்வத்தின் அடையாளமாக இருக்கும் பெருத்த உடலை உருவகம் செய்து வைத்து செல்வத்தின் அடையாளமாகவும் ஞானத்தின் அடையாளமாகவும் இருக்கும் அந்த ஞான தலையையும் பொருத்தி சித்தர்களின் அருள் முழுமையாக பெற வேண்டும், மேலும் அனைத்து செல்வந்தர்களின் அருளும் முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காகவே செல்வந்தர்கள் என்றால் குபேரன் ஆவார்கள். எனவே குபேரன் செல்வத்தை குறிக்கும் இறைவன் ஆவார். சித்தர்கள் அனைவரும் ஞானத்தை குறிக்கும் கடவுள்கள் ஆவார்கள். அனைவரையும் ஒன்று சேர்ந்து வணங்குவதற்காகவே விநாயகர் என்ற உருவம் முன்னோர்களால் நிறுவப்பட்டது. ஆக இந்த பிள்ளையார் சிலையை நாம் வணங்கினால் செல்வம் மற்றும் ஞானத்தை ஒன்று சேர்ந்து வணங்குவதற்கு சமமாகும். திருவள்ளுவர் கூட திருக்குறளில் ஒரு குறளை எழுதியுள்ளார். அது என்னவென்றால், பொருள் இல்லார்க்கு அவ்வுலகம் கிடையாது, அருள் இல்லார்க்கு இவ்வுலகம் கிடையாது என்று. அதன் பொருள் விளக்கம் என்னவென்றால், செல்வம் என்பது அத்தியாய ஒரு பொருளாகும். இந்த உலகத்தில் வாழ்வதற்கும் இந்த உலகத்தில் நாம் பிழைப்பதற்கும் அத்தியாயமாக இருப்பது செல்வமாகும். எனவே செல்வம் இல்லாதவர்க்கு இந்த உலகத்தில் இடம் கிடையாது. அதே போல செல்வம் மட்டும் ஒருவனுக்கு இருந்தால் போதாது, அவனுக்கு ஞானமும் அறிவும் இருக்க வேண்டும். மேலும் அருளும் இருக்க வேண்டும். அதாவது ஈசனின் அருள் இருக்க வேண்டும். ஈசனின் அருள் இருந்தால் மட்டுமே ஞானத்தை அடைய முடியும், மோட்ச நிலைக்கும் செல்ல முடியும். மோட்ச நிலை என்றால் சிவலோக பதவியாகும். அருள் இருந்தால் மட்டுமே அவ்வுலகம் இருக்கும் நம்மளுக்கு என்றால் சிவபெருமானிடமிருந்து நாம் சேருவதற்கு நம் அருள் இருக்க வேண்டும். அதன் காரணமாகவே திருவள்ளுவர் இந்த குறளை எழுதியுள்ளார். மேலும் அக்காலத்தில் வணிகர்கள் கடல் கடந்து சென்று வணிகம் செய்தார்கள். அதே போல சித்தர்களும் கடல் கடந்து செல்ல வேண்டிய அவசியம் உள்ளது. ஏனென்றால் அவர்கள் ஞானத்தை தேடி சென்றார்கள், இவர்கள் செல்வத்தை தேடி சென்றார்கள். அனைவரும் கடல் கடந்து செல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தது. இருவரும் ஒன்று சேர்ந்துதான் கப்பலில் பயணிப்பார்கள். உலகம் முழுவதும் சுற்றியவர்கள் இந்த வணிகர்களும் சித்தர்களும் ஆவார்கள். எனவே உலகத்தை சுற்றியவர்கள் பிள்ளையார் என்ற புராண கதையும் இதன் வாயிலாகவே வந்தது. அதே போல நீங்கள் விநாயகர் சிலையை வழிபடும் பொழுது அல்லது உங்கள் வீட்டில் உள்ள விநாயகர் படத்தை வழிபடும் பொழுதோ லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் கூடயே இருப்பார்கள். அது எப்பொழுதாவது சிந்தித்தது உண்டா ஏன் என்று? ஏனென்றால் லட்சுமி தேவி என்றால் செல்வத்தையும் வளத்தையும் செல்வாக்கையும் குறிப்பிடும் ஒரு தேவதையாக அவர்கள் கருதப்படுகிறார்கள். அதே போல சரஸ்வதி தேவி ஆனவர்கள் கல்வி, ஞானம், சித்தி, புத்தி, அறிவு போன்ற அனைத்திற்கும் தேவதையாக விளங்குகிறார்கள். எனவே இரு தேவதைகளும் விநாயகருக்குள் அடக்கம் என்பதற்காகவே விநாயகர் மத்தியில் வைத்து வலப்புறம் லட்சுமி தேவியும் இடப்புறம் சரஸ்வதி தேவியும் காட்சியளிக்கின்றார்கள். இதன் அடையாளம் இவ்வாறு தான் வந்தது. இறுதியாக ஒருவர் விநாயகரை வழிபட்டால் இந்த மண்ணில் வாழ்ந்த அனைத்து சித்தர்களின் ஆன்மாவை வழிபடுவதற்கு சமமாகும். பிள்ளையாரை வழிபட்டால் மட்டுமே இது சாத்தியமாகும். அதே போல பிள்ளையாருக்கு வாகனமாக இருக்கும் இந்த மூஞ்சூறு ஏன் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? கடல் கடந்து வணிகம் செல்பவர்கள் தனியாக செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் திருட்டு பயம், மேலும் கொள்ளையர்களின் அச்சமாகும். அது இருக்க வேண்டிய அவசியம்தான். ஏனென்றால் அவர்கள் அனைவரும் கடல் கடந்து செல்லும் பொழுது பல்வேறு செல்வத்தையும் தன்னுடன் வைத்துவிட்டு தான் செல்வார்கள். அப்பொழுது அவர்கள் தங்களுடன் பல்வேறு போர் வீரர்களையும் பல்வேறு காவலாளிகளையும் வைத்துவிட்டு தான் செல்வார்கள். ஆனால் தனியாக ஒருவர் மட்டும் செல்ல மாட்டார்கள். இப்பொழுது நாம் தனியாக சென்றாலோ கொள்ளை அச்சம், திருட்டு அச்சம் இருக்கிறது. அதே போல அக்காலத்திலும் உள்ளது. அவர்கள் கூட்டம் கூட்டமாக மட்டுமே செல்வார்கள். அதே போல கூட்டம் கூட்டமாக தனியாக செல்ல மாட்டார்கள். ஒருவர் பின் ஒருவராக தொடர்ச்சியாக இருந்துதான் செல்வார்கள். அதாவது கூட்டம் கூட்டமாக மாட்டு வண்டியை பூட்டிவிட்டு அதில் ஒருவர் பின் ஒருவராகத்தான் செல்வார்கள். கப்பலில் செல்வதும் போல அப்பொழுதுதான் செல்வார்கள். கப்பலிலும் கடல் கடந்து செல்லும் பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக செல்வார்கள், ஒரு செட் செட்டாக. வரிசையாக செல்லப்படும் ஒரே ஒரு உயிரினம் என்னவென்றால் மூஞ்சுரு ஆகும், மூஞ்செலியும் ஆகும். மூஞ்சுருவை நீங்கள் தனியாக பார்த்திருப்பீர்கள் உங்கள் வீட்டில் அல்லது தோட்டத்தில். ஆனால் ஒரு கூட்டமாக இருக்கும் மூஞ்செலியை நீங்கள் கண்டது உண்டா? இல்லை, கண்டிருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் அவைகள் அனைத்தும் ரகசியமாக மட்டுமே செல்லும். மேலும் கூட்டம் கூட்டமாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக ரயில் வண்டி போலவே செல்லும். எனவே அந்த மூஞ்செலிகள் தொடர்ச்சியாக செல்லும் வடிவத்தை ஒப்பிட்டு ஒரு உருவகம் படுத்திவிட்டு தான் அந்த மூஞ்செலி வாகனமாக பிள்ளையார்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த மூஞ்செலி பிள்ளையார்களுக்கு வாகனம் என்ற காரணம் வந்தது. பிள்ளையார் என்றால் சித்தர் மற்றும் வணிகர்களின் அடையாளம் என்று குறிப்பிட்டுள்ளேன். வணிகர்கள் மற்றும் சித்தர்கள் ஒருங்கிணைத்து சேருவது பிள்ளையார் செல்வது ஆகும். மேலும் அவர்கள் மாட்டு வண்டியிலும் கப்பல்களிலும் செல்வார்கள் தொடர்ச்சியாக. அந்த வாகனத்தை தான் மூஞ்செலியாக இங்கு உருவகம் படுத்தியுள்ளார்கள் நம் முன்னோர்கள். இப்பொழுது புரிந்ததா விநாயகர்களுக்கு ஏன் மூஞ்செலி வாகனமாக இருக்கிறது என்று? அதே போல பிள்ளையார் ஏன் மரத்தடியில் அமர்ந்திருக்கிறார் என்று நீங்கள் யோசித்தது உண்டா? அக்காலங்களில் சரி, இக்காலங்களிலும் சரி, கிராமப்புறங்களில் தான் பஞ்சாயத்து மற்றும் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் ஒரே ஒரு இடமாகும். அதே போல அந்த மரத்தடியில் ஒருவர் பஞ்சாயத்து செய்யும் தலைவராக இருப்பார், அதாவது நாட்டாமையாக இருப்பார். அந்த நாட்டாமை அனைத்து மக்கள்களின் நலனையும் கருதி அனைத்து பிராபலங்களையும் மற்றும் பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவார். அது இக்காலத்தில் நடைமுறைக்கு இருக்கும் ஒரு விஷயமாகும். ஆனால் அக்காலத்தில் சித்தர்கள் தான் அனைத்து விஷயங்களுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்கும் ஒரு ஞானியாக விளங்கியுள்ளார். அவர்கள் மாதம் ஒரு முறை அந்த மரத்தடியில் வந்து அமருவார். அவர்கள் வெறும் தரையில் மட்டுமே அமர்வார். அவர்கள் ஏன் மாதம் மாதம் வருகிறார்கள் என்றால், மாதம் மாதம் அனைத்து மக்களுக்கும் பிரச்சனை இருக்கும். அனைத்து மக்கள்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவே அனைவரும் ஒன்று கூடும் ஒரு பொது இடமான அந்த பஞ்சாயத்து திடலான மரத்தடியில் அமர்கிறார். அந்த மரத்தடியில் ஆலமரம் அல்லது அரச மரம் இரண்டும் சேர்ந்து அல்லது தனித்தனியாக இருக்கும். அந்த ஆலமரத்தடியிலோ அரச மரத்தடியிலோ ஆற்றங்கரை அருகில் உள்ள அந்த மரத்தின் அடியிலோ அந்த சித்தர்கள் அனைவரும் வந்து கூடுவார்கள். சித்தர்கள் வருவதை கண்டு மக்கள் அனைவரும் சேர்ந்து சித்தர்களிடம் தங்களின் குறைகளை நிறைகளை கூறி தீர்வை தேடுவார்கள். மேலும் சித்தர்கள் அவர்களுக்கு தீர்வையும் வழங்குவார்கள். சித்தர்கள் வந்து சென்ற அடையாளத்தின் காரணமாகவே மரத்தடியில் பிள்ளையார் அமர்ந்திருக்கிறார் என்ற வழக்கம் வந்துள்ளது. சரி, இதற்கும் பிள்ளையார் சதுர்த்திற்கும் என்ன காரணம் என்றால், மாதம் மாதம் சதுர்த்தி திதியில் சித்தர்கள் வந்து மக்களுக்கு அருள்வாக்கு வழங்குவார், மேலும் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவார்கள் என்று கூறியுள்ளேன். ஆனால் மாதம் மாதம் வரும் சித்தர்களுக்கு ஒரு மாதத்தில் நாம் மரியாதை செய்ய வேண்டும், அவர்களின் சாதனையை நாம் கொண்டாட வேண்டும் என்பதற்காகவே முன்னோர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஒரு ஆவணி மாதத்தில், அதாவது சூரியனுக்கு உகந்த மாதமான ஆவணி மாதத்தில், சூரியனுக்கு அது ஆட்சி வீடாகும். எனவே அந்த ஆவணி மாதத்தில் வளர்பிறை திதியில், வளர்பிறை என்றால் அமாவாசை கடுத்து வரும் திதியில் 3 திதிகள் கழிந்த பின், அதாவது மூன்றாம் பிறை கழிந்த பின், மூன்றாம் பிறை என்றால் சிவனுக்கு உகந்த திதியாகும். அந்த மூன்றாம் பிறை கடுத்து வரும் சதுர்த்தி திதி சுப நிகழ்ச்சியாகும். அந்த நிகழ்ச்சியில் சித்தர்கள் வரும் பொழுது அவர்களுக்கு மரியாதை செய்யும் வண்ணமாக மக்கள் அனைவரும் சேர்ந்து மரியாதை செய்வார்கள், மாலை மரியாதை செய்வார்கள். தங்களால் முடிந்த உதவியையும் சித்தர்களுக்கு செய்வார்கள். உதவி என்றால் நிதி உதவி கிடையாது. சித்தர்கள் வசித்து இருப்பார்கள் என்று உணர்ந்து மக்கள் அனைவரும் சேர்ந்து தங்களால் முடிந்த உணவுகளை வழங்குவார்கள். அதாவது புரதச்சத்த மிக்க உணவுகளை வழங்குவார்கள். சுண்டல், வேர்க்கடலை, பல வகைகள், மேலும் ஊட்டச்சத்து மிகுந்த கொழுக்கட்டை வகைகளையும் வழங்குவார்கள். அதன் காரணமாகவே பிள்ளையாரை நாம் இவ்வாறு பிரசாதம் வழங்கி வணங்குகின்றோம். அதே போல அங்கு வந்த சித்தர்கள் 3 நாட்கள் தங்கியிருந்து மக்களின் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வார்கள். அவர்கள் செல்லும் பொழுது அருள்வாக்கு வழங்கிவிட்டு செல்வார்கள். ஆனால் அந்த உணவை உண்ண மாட்டார்கள். ஏனென்றால் சித்தர்கள் அனைத்தும் துறந்தவர்கள். உணவு உண்டால் அவர்களால் தியானம் செய்ய முடியாது. எனவே அந்த உணவுகளை அவர்கள் எடுத்துவிட்டு மக்களுக்கு ஆசி வழங்கி பிறகு அந்த உணவை மக்களுக்கே வழங்கி விடுவார்கள். அவர்கள் 3 நாட்கள் தங்கிவிட்டு செல்லும் அந்த திதியை தான் விநாயகரை கடலில் கறக்கும், மேலும் ஆற்றில் கறக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்று உள்ளது. ஏன் அதை ஆற்றங்கரையில் கறக்கிறார்கள் என்றால், இப்பொழுது ஆவணி மாதம், இன்னும் 3 மாதங்களை கழித்து ஐப்பசி மாதம் வந்துவிடும். ஐப்பசி மாதத்தில் வெள்ளப்பெருக்கு அல்லது மழைக்காலம் வந்துவிடும். அந்த மழைக்காலத்தில் நீர் தேங்கிய நிற்க வேண்டும். மேலும் வெள்ளப்பெருக்கு அபாயம் இருக்கக்கூடாது என்பதற்காக களிமண் சிலையில் அந்த சித்தர்களின் நினைவாக அந்த விநாயகர் சிலையை செய்து அதனை ஆற்றில் கரைத்து விடுவார்கள். ஆற்றில் கரைத்தால் அந்த களிமண் தரையானது அந்த நீரை போக விடாமல் தடுத்து நிற்கும் ஒரு அணையாக. அதன் காரணமாகவே ஆற்றில் கரைக்கும் வழக்கம் வந்துள்ளது. அதே போல குழந்தைகளுக்கு பிடித்த விநாயகர் என்றால் அது விநாயகர் மட்டும்தான். ஏன் அவ்வாறு கூறுகிறேன் என்றால், அவர்கள் ஞான தலையோடும் பெருத்த உடலோடும் காட்சியளிக்கிறார். எனவே குழந்தைகளுக்கு அட்ராக்ட் ஆகிறது.
எளிமையான வழிபாடாக அவர்கள் கொண்டாடுகிறார்கள். குழந்தைகள் களிமண் சிலையில் விநாயகர் சிலையை செய்துவிட்டு அதனை வழிபடுகிறார்கள். பெரியவர்களும் அவ்வாறு செய்கிறார்கள். மேலும் அரச மர இலையிலும் தேங்காய் சிரட்டையிலும் செய்கிறார்கள். இறுதியாக நாம் பெண்கள் அனைவரும் வாசனை தெளித்து கோலம் போடும் பொழுது ஒரு சாணியை அல்லது ஒரு மஞ்சளை பிடித்து பிள்ளையாராக வைத்து வணங்குகிறார்கள். பிள்ளையார் வழிபாடு சிவ வழிபாடை விட மிகவும் எளிமையானது. ஒரு எருக்கம்பூ மாலை மற்றும் அருகம்புல் போதும். இரண்டையும் வைத்து வழிபட்டால் பிள்ளையாரின் அருள் முழுமையாக கிடைக்கும். பிள்ளையார் அருள் என்றால் செல்வத்தின் அடையாளமாக விளங்கும் குபேரரின் அருளும் இந்த மண்ணில் வாழ்ந்த அனைத்து சித்தர்களின் அருளும் ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு கிடைக்கும். எனவே இவ்வாறு எளிய முறையில் தான் Vinayagar Chaturthi கொண்டாடப்படுகிறது. நம் முன்னோர்களாலும் சரி, நம் மக்களாலும் சரி. இதுவே Vinayagar Chaturthi கொண்டாடுவதற்கு முக்கிய காரணம் மற்றும் மூல காரணமாகும். நன்றி, வணக்கம். விநாயகரை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் அவர் செய்வார். அவர் செய்ய மாட்டார். இந்த மண்ணில் வாழ்ந்த அனைத்து சித்தர்களும் ஒருங்கிணைந்து சேர்ந்து உங்களுக்கு செய்வார்கள். மேலும் இது போன்ற பல்வேறு விஷயங்களை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்குங்கள். உங்கள் கமெண்ட்டுகளை கீழே பதிவிடவும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஓம் நம சிவாய. ஒரு நிமிடம். மருத்துவர்களுக்கு ஒரு சின்னம் இருக்கும். மேலும் பொறியாளர்களுக்கு ஒரு சின்னம் இருக்கும். வணிகர்களுக்கும் ஒரு சின்னம் இருக்கும். ஜோதிடர்களுக்கும் ஒரு சின்னம் இருக்கும். பல்வேறு துறைகளில் இருக்கும் பல்வேறு விஞ்ஞானிகளுக்கும் ஒவ்வொரு சின்னமும் இருக்கும். அதே போல அனைத்து சித்தர்களின் ஒரே சின்னம் இந்த விநாயகர் ஆவார். விநாயகர் தான் அனைத்திற்கும் மூலம் மற்றும் ஆதாரம் ஆவார். அதனால் தான் அனைத்து கோயில்களிலும் விநாயகர் மூலம் முதல் கடவுளாக வணங்கப்படுகிறார். நன்றி, வணக்கம் நண்பர்களே.